கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தருடைய தேவ வசனம் உங்கள் மத்தியிலே இன்றைய தேவ பிரசன்னமாய் கடந்து வருகிறது. நாம் கர்த்தருக்குள் அமர்ந்திருப்போம். ஆமேன். சங்கீதம் 17ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கண்மணியைப் போல என்னை காத்தருளும். என்னை ஒடுக்குகிற துன்மார்க்கருக்கும் என்னை சூழ்ந்து கொள்கிற என் பிராண பகைஞருக்கும் மறைவாக உம்முடைய செட்டைகளின் நிழலிலே என்னை காப்பாற்றும் என்று நாம் கேட்போம். கர்த்தரிடத்திலே கேட்போம். கர்த்தர் நம்மை நம்முடைய எல்லா பகைஞருக்கும் நம்மை தூஷிக்கிற எல்லா மனுஷருக்கும் நம்மை விலக்கி மீட்டு காத்து அவர் அவருடைய செட்டைகளின் கீழே நமக்கு அடைக்கலம் தருவார். நம்மை கண்மணி போல காத்தருளுவார். நாம் அவருடைய பாதத்தண்டையிலே அனுதினமும் காத்திருப்போம். அனுதினமும் காத்திருந்தால் நாம் தேவனுடைய நல்வழிகளை காண்போம். அவருடைய ஆசீர்வாதங்களை சுதந்தரிப்போம். கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பாய் என்று சொல்லுகிறார். நாம் அப்படியாய் நாம் பிள்ளைகளின் பிள்ளைகளை காணும்படியாய் நமக்கு ஜீவ நாட்களை கூட்டித் தருவார். நம்முடைய ஜீவனுக்கு அதிபதி, நம்முடைய ஜீவனுக்கு தீவிரமாய் எது வந்தாலும் நம்மை விலக்கி மீட்டு காத்து கொள்ளுவார். அப்படிப்பட்டதான தேவனை நாம் ஆராதிப்போம். அவருடைய பாதத்திலே காத்திருப்போம். அவருடைய வசனங்களையும் வார்த்தைகளையும் கேட்டு நம்முடைய தீமையான பாதைகளில் இருந்து நம்முடைய பாதைகளை நல்வழியிலே திசை திருப்பி அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவோம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.